அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மேனகா. நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுகிறேன். ALP ஜோதிடம் கிளாஸ் வந்துட்டு எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க. எனக்கு பலன் பார்த்து சொன்னாங்க. கரெக்டாக இருந்தனால நெக்ஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணலாம், நான் இப்போ தான் வந்து பிஃபார்ம் டிகிரி படித்து முடித்தேன். நெக்ஸ்ட்டு நான் என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் கற்றுக்கிறதுக்கு வந்தேன். வகுப்பில் ஜாயின் பண்ணேன். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு எனக்கு வந்து எந்த ஒரு அடிப்படையான தகவல்கள் எதுவுமே தெரியாது. பேசிக்காக எந்த நாலேஜ் தெரியாது, ஜாதகம் பற்றி எதுவுமே தெரியாமல் தான் இந்த 15 நாள் வகுப்புக்கு ஜாயின் பண்ணேன். இப்போ நல்லா கிளாஸ் கற்றுக்கிட்டேன். இப்போ என்னால் வந்துட்டு மற்றவங்களோட ஜாதகத்துக்கு பலன் சொல்ல முடியும். இதை வந்துட்டு இந்த கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய வந்து குழப்பத்தோடு இருந்தேன். இப்போ கிளாஸ் ஜாயின் பண்ணதுக்கப்புறமேல் வந்துட்டு அதுக்கான விடைகள்லாம் எனக்கு கிடச்சிருக்குது. ALP mobile app வந்துட்டு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஈஸியாக வந்து என்னால் வந்துட்டு யாருனாலும் கற்றுக்கலாம். இதுக்கு வந்து வயசு யாருமே எதுவுமே இல்லை. ஈஸியாக யார் வேணாலும் கற்றுக்கலாம். நான் இப்போ தான் ஸ்டூடெண்ட்டாக இருந்து நான் வந்து கற்றுக்கிட்டேன். இங்கே இருக்க ஆசிரியர்கள் வந்து நல்லா சொல்லி தருவாங்க. ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து கொஞ்சம் தடுமாற்றம் இருந்துச்சு, நான் கற்றுப்பேனா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து நான் அவங்க வந்து ஈஸியாக வந்து சொல்லிக் கொடுத்தனால நான் வந்து ஈஸியாக கற்றுக்கிட்டேன். என்னோடய கோச் வந்துட்டு டாக்டர் சீனிவாசன் சார், அவர் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணார். நான் டெய்லியும் வந்துட்டு நான் எழுதுகிற நோட்ஸ் எல்லாம் எடுத்து அனுப்புவேன். அவர் பார்த்து சொல்லுவார், தப்பு இருந்தாலும் சொல்லுவார். அதெல்லாம் வந்து கரெக்ட் பண்ணிவிட்டு அவர்கிட்ட கேள்வி கேட்பேன். பதில் எனக்கு வந்து ஈஸியாக சொல்லி தருவார். சாரும் மூர்த்தி சாரும் வந்துட்டு எனக்கு வந்து நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அது வந்து எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நன்றி.